என்னப்பா நம்ம திருமலை முருகன் கோயில் பக்கத்துலையும் மேக்கரை பக்கத்துலையும் ஒரு தோட்டம் வாங்கணும்னு நினச்சிங்களா? இந்த தோப்பை பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. நம்ம திருமலை முருகன் கோவிலுக்கு அடுத்த வடக்கு பக்கம் மேக்கரைக்கு முன்னாடி இந்த ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். தென்காசி டு பண்பொழி வழியாக மேக்கரை அச்சன்கோவில் போகிற ரோட்டு பக்கத்துலேயே வந்துடும். 1 ஏக்கர் 2 ஏக்கராக மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, பலா மரங்கள், நெல்லி மரங்கள் அடங்கிய ஒரு சூப்பரான அமைதியான இடத்துல ஒரு அட்டகாசமான தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சைட் விசிட் பண்ணிங்க, ரொம்ப அமைதியாக இருக்கும். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். தென்னை மரங்கள், மாமரங்கள் எல்லாமே இருக்குது. தென்காசியிலேருந்து 10 கிலோமீட்டர், மேக்கரையிலேருந்து 1 கிலோமீட்டர் தான் திருமலை முருகன் கோவிலுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது. குற்றாலம் இங்கேருந்து 13 கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஒரு நல்ல தோட்டம் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அமைதியான இடத்துல உங்கள் ஒரு இயற்கையோட எழில் சூழ்ந்த இடத்துல வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்கும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் 27 லட்ச ரூபாய். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.